செஞ்சியில் பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு இந்திய ராணுவத்தின் முப்படைகளுக்கு நன்றி தெரிவித்து பாஜக தொண்டர்கள் தேசிய கொடியை ஏந்தி பேரணி நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டத்தில் செஞ்சியில் பாஜகவினர் தேசிய கொடியை ஏந்தி பாகிஸ்தான் மீதான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு இந்திய ராணுவத்தின் முப்படைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக யாத்திரை பேரணி நடைபெற்றது. தீவிரவாதிகளுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி பெற்றதை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசுக்கும் அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்த முப்படை ராணுவ வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்து செஞ்சி தொகுதி பாஜக கட்சியின் மாவட்ட தலைவர் விநாயகம் தலைமையில் செஞ்சி பேரூராட்சி அலுவலகத்திலிருந்து காந்தி பஜார், நான்கு முனை சந்திப்பு, விழுப்புரம் சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகள் வழியாக சென்று தேசிய கொடியை ஏந்தி யாத்திரை பேரணி நடைபெற்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.